Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா கணபதியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் கமெண்ட்ல இந்த கணபதியை பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவும் நாம் சொல்ல போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் அதை பற்றி கேளுங்க. முடிந்த வரைக்கும் விஷயங்களை கேதர் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம். இந்த கணபதிக்கு வித்யா கணபதி அப்படின்னும் பேர் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் ஸ்லோகங்களில் வித்யா கணபதி ஸ்லோகத்தை நல்லா படிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாம் போட்டிருக்கோம். நம்ம குரு பூஜையில் கூட இந்த வித்யா கணபதி படத்தை வச்சு பூஜை பண்ணியிருந்தோம். இதை பார்த்துட்டு தான் இந்த சப்ஸ்கிரைபர் கேட்டாங்களான்னு தெரியல. அதனால் இன்றைக்கி நம்ம இந்த வித்யா கணபதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பகவானுக்கு 12 திருக்கரங்களும் துதிக்கையுமாக 13 திருக்கரங்கள் இருக்கின்றன. வலது திருக்கரங்களில் கீழிருந்து மேலாக முதலாவதாக அமிர்த கலசம், காமேஸ்வரர், மாதுளை, மகாகணபதி, கதை, சூரிய நாராயணர், கரும்புவில் மன்மதன், சூளம், பரமசிவன், சக்கரம், மகாவிஷ்ணு. இப்பொழுது இடது திருக்கரங்களில் மேலிருந்து கீழாக அறிந்து கொள்ளலாம். சங்கு, மகாலட்சுமி, பாசக்கயிறு, பரமேஸ்வரி, உத்பல புஷ்பம், ரதி, நெற்கதிர், சாயா ஸ்வர்சலை, உடைந்த தந்தம், வல்லபாம்பாள், மகா ஸ்ருங்கலா, காமேஸ்வரி, துதிக்கையில் ரத்ன கலசம், நிர்குண பிரம்மம். அடுத்து வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண் யோகாக்னி. ஆக இந்த 16 சுவாமியிடம் சன்மதங்களையும் மாயையையும் நிர்குண பிரம்ம தத்துவத்தையும் பஞ்ச கிருதயங்களையும் விளக்குகின்றன. சன்மதங்கள் காணாபத்தியம், மாதுளம்பழமும் தன்னுடைய உடைந்த தந்தமும், கௌமாரம் நெற்றிக்கண், சாக்தம் கரும்புவில் உத்பல புஷ்பம், இடது கண்ணான சந்திரன், சைவம் சூளமும் பாசக்கயிறும், வைஷ்ணவம் சங்கும் சக்கரமும், சௌரம் கதை நிற்கதிர் வலது கண்ணான சூரியன். அடுத்து 5 தொழில்களை தெரிந்து கொள்ளலாம். சிருஷ்டி கரும்புவில் உத்பல புஷ்பம், இடது கண்ணிலுள்ள சந்திரன், ஸ்திதி சக்கராயுதமும் சங்கும், சம்ஹாரம் சூளமும் பாசக்கயிறும், திரோதானம் கதை நிற்கதிர் வலது கண்ணிலுள்ள சூரியன், அனுக்கிரகம் மாதுளம்பழம் உடைந்த தந்தம்.
இப்பொழுது ஸ்ரீ வித்யா கணபதி மூர்த்தி தத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். மூர்த்தியின் ஸ்வரூபம் கழுத்திற்கு மேல் யானை முகமும் கழுத்திற்கு கீழ் மங்கை உருவமும் கொண்டது. ஸ்ரீ மகா கணபதியிலும் ஸ்ரீ மகா சோடசியிலும் தனித்தனியாக இருந்த பிரம்மமும் பிரம்ம சக்தியும் ஒன்றாகி கழுத்திற்கு மேல் யானை முகத்துடனும் கழுத்திற்கு கீழ் மங்கை உருவத்துடனும் காட்சியளிக்கிறார்கள். யானை முகம் ஸ்ரீ மகா கணபதி சிவ பிரம்மஸ்வரூபம், கழுத்திற்கு கீழ் மங்கை உருவம் ஸ்ரீ மகா சோடாட்சி சக்தி பிரம்மசக்தி ஸ்வரூபம். பிரம்மமும் பிரம்மசக்தியும் ஒன்றாகி ஒரே உடம்பாகிவிட்டன. பிரம்மசக்தி பிரம்மத்தினுள் அடங்கும், பிரம்மம் பிரம்மசக்தியில் அடங்காது. பிரளயத்தின் போது பிரம்மசக்தி மகா பிரம்மத்தினுள் செயலற்று ஒடுங்கி விடுகிறது. நிர்குண பிரம்மத்தை தவிர வேறொன்றும் இல்லை என்று ஆகிவிடுகிறது. இந்த தத்துவத்தை நாம் கற்பனை செய்து பார்க்கலாமொழிய அனுபவிப்பது என்பது முடியாது. ஏனென்றால் சிருஷ்டிக்கு முன்னும் லயத்திற்கு பின்னும் ஒரு அனுபவமும் இல்லை. பிரம்மம் அந்தர்யாமியாக இல்லாத நிலையில் பிரம்மசக்திக்கு இருப்பு இல்லை. கழுத்திற்கு மேல் யானை முகமும் கழுத்திற்கு கீழ் மங்கை உருவமும் படைப்பிற்கு பொருந்தாது. மங்கையின் உடம்பு யானை தலையை தாங்காது, ஆனால் இங்கு தாங்குகிறது. இவ்வாறு இயற்கை வரையறைகளுக்கு அப்பாற்பட்டு நிர்குண பிரம்மத்திற்குரிய சில நிலைகள் வந்துவிடுவதாலேயே அத்வைத நிலைக்கு முந்தைய கடைசி நிலை இது என்று சொல்கிறோம். யானை தலையை கவனித்தால் வலது பக்கம் தந்தமில்லாமல் பெண் யானையாகவும் இடது பக்கம் தந்தத்துடன் ஆண் யானையாகவும் உள்ளது. அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்திலோ இடது பக்கம் பெண்ணாகவும் வலது பக்கம் ஆணாகவும் உள்ளது. ஆனால் இந்த வித்யா கணபதி புதுமையாக இருக்கிறார். ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா என்ற சொல்லுக்கு கற்பக கொடி போல் தெய்வீக அருள் நிறைந்த விரும்பியதை கொடுக்கக்கூடிய தெய்வீக கொடி என்று பொருள். வாஞ்சா என்றால் விருப்பம் அல்லது ஆசை. விருப்பம் ஆசை ஜீவனுக்குள் எப்படி ஏற்படுகிறது என்பது கேள்வி. வாசனா என்பதுதான் ஒவ்வொரு ஜீவனின் விருப்பு வெறுப்புகளுக்கு மூல காரணமாக இருப்பது. ஒவ்வொரு ஜீவனும் பல பிறவிகளில் பல உடல்களை அடைந்து பல நற்செயல்கள் தீய செயல்கள் செய்து காலக்கிரமத்தில் உடலை இழந்து மறுபிறவி எடுக்கின்றது. பிரம்மசக்தி நற்செயல்களையும் தீய செயல்களையும் முறையே சத்வாசனா துர்வாசனா என்ற பதிவலைகளாக மாற்றி அந்தந்த ஜீவ சக்தியில் ஏற்றி விடுகின்றது. இந்த வாசனைகளின் அடிப்படையில்தான் ஒவ்வொரு ஜீவனின் மறுபிறவியும் நிர்ணயமாகின்றது.
சத் வாசனைகள் அதிகமாக இருந்தால் உயர்ந்த பிறவி, துர்வாசனைகள் அதிகமாக இருந்தால் தாழ்ந்த பிறவி கிடைக்கிறது. ஜீவனின் பரம லட்சியமான மோட்சத்தை அடைவதற்கு பல பிறவிகளில் ஏற்படுத்தி கொண்ட வாசனைகளை அழிக்க வேண்டும். வாசனாட்சயம் சித்திக்காமல் மோட்சம் சித்திக்காது. மனத்தின் இயல்பான சங்கல்ப விகல்பங்களை எழாமல் பலனற்றதாக்கி மனோநாசம் செய்து காலகிரமத்தில் பிறவியை முடித்ததும் ஜீவனில் வாசனாசம் ஏற்பட்டு முக்தியை அடைகிறான். அடுத்து கல்பம். அந்த மனோநாச நிலைக்கு நாம் உயர முதலில் தீய எண்ணங்களை குறைத்து முழுதும் நல்ல எண்ணங்களாக மாற்றி சத் விஷயங்களிலும் ஈஸ்வரனது சகுன மந்திர ஸ்வரூபங்களிலும் மனதை தியானிக்க செய்ய வேண்டும். அந்த தீய எண்ணங்களை முதலில் நல்ல எண்ணங்களாக மாற்ற பயன்படும் மருந்துதான் கல்பம். சாதகனின் மனத்தின் உள்ள எல்லா தீய எண்ணங்களையும் அளிக்கிறது. அந்த இடத்தில் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து ஈஸ்வரனின் சாத்வீகமான சகுன மந்திர ஸ்வரூபங்களை தியானிக்கிறது. சாதகன் பக்குவமடைய பக்குவமடைய அந்த உபாசனா சகுன பிரம்மத்தின் அனுகிரகத்தால் அதனுடைய உண்மையான அழியாத எங்கும் நிறைந்த நிர்குண ஸ்வரூபத்தை உணர்ந்து மனோநாசத்தையும் வாசனாசத்தையும் பெற்று மோட்ச நிலையை அடைய வைக்கிறது. லதா என்றால் மிகவும் உயர்ந்தது. இந்த பிறவி பிணி என்ற பெரிய வியாதியை போக்கக்கூடிய மிகவும் உயர்ந்ததான மாமருந்து என்று பொருள். வாஞ்சா கல்பலதா உபாசனையானது முன் யுகங்களில் யோகிகளாலும் சித்த புருஷர்களாலும் ரிஷிகளாலும் மிகவும் ரகசியமாகவும் ஸ்ரத்தையாகவும் போற்றி வாய் வழியாகவே பாதுகாக்கப்பட்டு வந்த மந்திர சம்ஹிதைக்கு வாஞ்சா கல்ப சம்ஹிதை என்று பெயர். இதில் மோட்ச பர்யந்தம் சகல விதமான புருஷார்த்தங்களையும் தரக்கூடிய கோடிக்கணக்கான மந்திரங்களும் கிரமங்களும் நியமங்களும் கூறப்பட்டிருக்கும். அந்த கோடிக்கணக்கான மந்திரங்களில் மிகவும் சிறந்ததான கொடி போன்ற மந்திரமே ஸ்ரீ வித்யா கணபதி மந்திரம் அல்லது ஸ்ரீ வாஞ்சா கல்ப கணபதி மந்திரம் என்று பொருள். மகா மந்திரங்களான பாலா, பஞ்சதசி என்ற இரண்டு பிரம்ம சக்திகளும் ஸ்ரீ மகாகணபதி, சிப்ரகணபதி, இந்திரகாயத்ரி, பிரம்ம காயத்ரி, மிருத்யஞ்சய துர்கா சூக்தம், ரிக்வேத அக்னி சூக்தம், கணபதி பிரார்த்தனை என்ற பிரம்ம ஸ்வரூபங்களால் சம்புதீகரணம் செய்யப்பட்டது. இந்த சூக்ஷமத்தை மந்திர சாஸ்திரம் அறிந்த குருமார்களிடமிருந்து மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீ வாஞ்சா கல்பலதா கணபதி ஹோமம் 444 பஞ்ச யஜ்ஞ ஹோமத்திற்கு இணையானது.
பஞ்ச யஜ்ஞ ஹோம பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கணபதி ஹோமம் தடைகள் விலகி சகல செல்வங்களும் கிடைக்கும். மகாசண்டி ஹோமம் பயம், தரித்திரம், எதிரிகள் தொல்லை நீங்கும். நவக்கிரக ஹோமம் கிரக தோஷங்களை நீக்கும். மகா சுதர்சன ஹோமம் ஏவல், பில்லி, சூனியம் எதிரிகளை அழிக்கும், வெற்றி கிட்டும். ருத்ர ஹோமம் ஆயுள் விருத்தியடையும். இதனுடைய தொடர்ச்சியாக வித்யா கணபதியினுடைய மந்திரங்களை நாளை பார்க்கலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.